வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு இன்றைய பதிவில் பார்க்க போகிறோங்க. அது என்ன ஒரு அற்புதமான பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் உங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வாழ்க்கையை ஜெயிக்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் தெளிவாக சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்னால் பூராடம் நட்சத்திர நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நிறையா பார்த்துருக்கீங்க. இந்த நேரத்தில் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு உங்கள்கிட்ட வேணும்னு சொல்லி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். பூராட நட்சத்திரம் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் மூணாவது நட்சத்திரமாக இருக்குது இந்த பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குழந்தைய இருக்கும்போதே சுக்கிரதசை வரனால அதற்குரிய பலன்கள் தந்தைக்கு நிறையாவே கிடைக்கும். பூராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரதசை பல வருடங்களுக்கு நடக்கும். அனைத்து வசதி வாய்ப்புகளையுமே சின்ன வயசு இருக்கும்போதே வந்து பெற்று சூப்பரான வாழ்க்கை வாழ்வீங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எல்லார்ட்டையும் வந்து ரொம்பவுமே அன்பாக இருப்பீங்க. உங்களுடைய சுய அழகுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதே போல் கலை ரசனையை ஏதாவது ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஆர்வமாக இருப்பீங்க. கோபமாக இருந்தால் கூட அந்த நேரத்தில் கூட அழகாக இருக்கக்கூடிய நட்சத்திர நண்பர்கள்னு பார்த்தா அது பூராடம் நட்சத்திர நண்பர்கள் தான். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரொம்பவுமே அழகாக மிடுக்காக இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். எடுத்த காரியத்தை எப்படியாவது போராடி ஜெயித்து அந்த பிரச்சனையை துணிச்சலாக எதிர்கொண்டு முடிக்க வேணும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரங்களில் பூராட நட்சத்திரம் ரொம்ப முக்கியமானதுங்க. ஏற்றத்தாழ்வு பார்த்து பழக மாட்டீங்க. எல்லோர்ட்டையுமே வந்து சகஜமாக அன்பாக பழகக்கூடிய நபர்கள் நீங்கள். உள்ளத்தில் என்ன இருக்கோ அதை மறக்காமல் மறைக்காமல் பேசக்கூடிய நண்பர்கள். அதே போல் பெற்றோர்கள்ட்ட ரொம்ப அன்பாக இருப்பீங்க. அவங்களுடைய விருப்பங்களை எப்படியாவது நிறைவேற்றி அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரங்களில் பூராட நட்சத்திரம் ரொம்ப முதன்மையானது. குறிப்பாக அம்மா கிட்ட ரொம்பவுமே பாசமாக இருப்பீங்க. வீட்டில் அமைதியாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும், சத்தம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே நினைப்பீங்க. இயற்கையை ரசிக்கக்கூடிய நபர்களில் முக்கியமானவர்கள் நீங்கள். புதுசு புதுசாக ட்ரெஸ் பண்ணணும், புதுசு புதுசாக அந்த பர்ஃப்யூம் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்ஃப்யூமு புது ட்ரெஸ்ல எல்லாம் ரொம்பவுமே ஆர்வமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். அதே போல் டிராயிங்கில் வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கும். ஏதாவது ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா அப்படியே வரைஞ்சிருவீங்க. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதுலேயே வந்து நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதே போல் ஏதாவது லீவுன்னு வந்துட்டா ஏதாவது ஒரு ஊரை சுற்றி பார்க்கணுண்டா அப்படின்னு சொல்லி டேங்கை புல் பண்ணிட்டு வாங்கடா கிளம்பிடுவோன்னு சொல்லிட்டு ஊரை சுற்றி பார்க்க நீங்கள் கிளம்பிடுவீங்க. எப்பவுமே சுதந்திரமாக இருக்கணும். ஏன் எங்கேன்னு யாரும் கேட்கக்கூடாது. தப்பு பண்ண மாட்டீங்க, ஆனால் யாரும் உங்களை கேள்வியும் கேட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டர் நீங்கள். அதே போல் சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பீங்க. சாப்பிட போகிற மாதிரி இருந்தால் நாலு டைம் அஞ்சு டைம் கையை கழுவிட்டு தான் சாப்பிட போவீங்க.
எந்த வேலையை செஞ்சாலும் சரி அதை வந்து முழு மனசாக திறமையோடு செஞ்சு அதை நேர்த்தியாக பண்ணி அடுத்தவங்கள்ட்ட பாராட்டை வாங்கக்கூடிய நட்சத்திரங்களில் உங்கள் நட்சத்திரம் முதன்மையானது. இப்போ பாத வாரியாக பார்த்தா பூராடம் ஒன்றாம் பாதம்னு பார்த்தா உங்களுடைய நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சூரியன். பூராடம் முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் எப்பவுமே உண்மையாக இருப்பீங்க. அதே போல் விளையாட்டில் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. எதுக்குமே சலிச்சிக்க மாட்டீங்க. இன்ப துன்பம் எது வந்துச்சுனாலும் சரி ஒரே மாதிரி தான் பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிற மாதிரியான கேரக்டராக இருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு சுதந்திரமாக செயல்பட வேணும்னு நினைப்பீங்க. யாருமே அட்வைஸ் பண்ணணும், வழி நடத்த வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சூப்பராக நீங்களே கொண்டு போவீங்க. கடுமையாக உழைக்கக்கூடிய நீங்கள் கனிவான பார்வை, கனிவான சிந்தனை கொண்டவங்க. நீங்கள் அதிகார பதவியில் நீங்கள் உட்காரும்போது அதுக்குண்டான யோகம் பயங்கரமாக இருக்குது. தந்தை வழியில் வந்து வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சாலுமே அது வந்து உங்களை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட சமுதாயத்தில் பெரிய மனிதருடைய அறிமுகம் உங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில் அடிக்கடி திருப்பு முனை நிறைஞ்சு காணப்படும். அடிக்கடி முன்கோபத்தால் நிறைய சண்டை சச்சரவுகளை வருவீங்க. முன்கோபத்தை காட்டி சண்டை போட்டு அப்புறம் வருத்தப்படக்கூடிய ஆட்கள்னு பார்த்தா வந்து ஒன்றாம் பாதத்தை சொல்லலாம். பூராடம் ரெண்டாம் பாதம். பூராடம் ரெண்டாம் பாதனுடைய அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி புதன். பூராடம் ரெண்டாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதியாக கன்னிராசியில் உச்சம் பெற்ற புதன் இருக்கிறனால எல்லா விஷயத்துலையுமே தெளிந்த அறிவோடு இருப்பீங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். அடிக்கடி உங்களுடைய சிந்தனை வந்து மாற்றிட்டே இருப்பீங்க. தன்மானம் கௌரவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பெற்றோர் மேலே நிறைய பாசம் வச்சுருப்பீங்க. ஏழை எளியவர்கள் எது கேட்டாலும் சரி கையில் இருக்கிறத அப்படியே கொடுத்துட்டு வரக்கூடிய ஆள். அதே போல் பத்திரிகை துறையில் நீங்கள் இருப்பீங்க. சமூக சேவை தொண்டு நிறுவனங்களில் இணைஞ்சு நீங்கள் வேலை செய்வீங்க அல்லது அங்கே இருப்பீங்க. வாழ்க்கை துணை குழந்தைகள்கிட்ட வந்து அதிக பாசம் அக்கறையோடு இருப்பீங்க. அவங்கள்ட்ட வந்து கோவப்பட்டு பேச மாட்டீங்க. எளிமையான வாழ்க்கையை தான் நீங்கள் விரும்புவீங்க. ரொம்ப ஆடம்பரத்துக்கு போக மாட்டீங்க. எப்பவுமே நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்குது. சுயமாக முன்னேற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோட உதவியுமே எதிர்பார்க்காத இரண்டாம் பாதமாக நீங்கள் இருப்பீங்க. பூராடம் மூன்றாம் பாதம் நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சுக்கிரனுங்க. நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா பிறக்கும் போதே ஒரு பெரிய செல்வந்தனாக பிறக்கக்கூடிய வாய்ப்பு, வசதியான குடும்பத்தில் பிறந்தவன் இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பிறந்ததுமே உங்கள் தந்தைக்கு யோகம் வந்து அதன் மூலமாக பெரிய கோடீஸ்வரனாக லட்சாதிபதியாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெரிய பெரிய காரியங்களை சாதிக்க வேணும்னு ரொம்ப துடிப்பாக இருப்பீங்க. எதை கொடுத்தாலுமே சூப்பராக செஞ்சு முடிப்பீங்க. வசதி வாய்ப்பு நிறைய இருந்தாலுமே தன்னடக்கத்தோடு தான் இருப்பீங்க. எதையுமே வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. உங்களுக்கு மியூசிக்கில் பாட்டு பாடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. விளையாட்டு போட்டியில் கலந்துட்டு பரிசு வாங்குறது, சமூக நலப்பணியில் கலந்துட்டு அதில் பரிசு பாராட்டு வாங்குறது அப்படி சொல்லி நினைப்பீங்க. அடுத்தவங்க நம்மளை பாராட்ட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை வந்து நீங்கள் செஞ்சு பாராட்டுப்படுவீங்க. மோஸ்ட்லி உங்களுடைய திருமணங்கிறது லவ் மேரேஜாக தான் இருக்கும். வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சம உரிமை கொடுத்து ஒரு ரெண்டு மாதிரி தான் பார்த்துக்குவீங்க. ஒரு புருஷ பொண்டாட்டி மாதிரி இருக்காது, ரெண்டு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எப்பவுமே ஒரு கிராமத்து சைடில் ஒரு தோட்டத்துக்கு மத்தியில் இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல வசிக்கக்கூடிய ஆளாக இருக்கும். அதை விரும்புவீங்க. வெளிநாட்டு பயணம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும், போயிட்டு வருவீங்க. பூராடம் நாலாம் பாதம் நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி செவ்வாய். உங்களுக்கு நிறைய தேசப்பற்று, அரசியல் இதுலையெல்லாம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். யாருடைய கட்டுப்பாட்டிலையும் இருக்குன்னு நினைக்க மாட்டீங்க. எல்லார்ட்டையும் வந்து கண்டிப்பாக இருப்பீங்க. ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தாங்கிற மாதிரி. குடும்ப விஷயத்தை வெளியே வந்து ஒரு கடுகளவு கூட வெளியே ஷேர் பண்ண மாட்டீங்க. அதே போல் வீர சாகசங்கள் செய்கிறதுல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். சொத்துக்கள் வாங்கி குமிப்பீங்க. எதுலேயுமே துடிப்பாக இருப்பீங்க. உங்கள் நாட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்படியே முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஆள். அதே போல் சொத்தை விற்று கூட நான் நாட்டுக்கு கொடுப்பேன், நாட்டுக்காக உயிர் தியாகம் கூட பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிக மிகப்பெரிய அளவில் அற்புதமான மனிதர். தவறு செய்கிறவங்க அது எந்த பதவியாக இருந்தாலும் சரி நேருக்கு நேர் கேட்கக்கூடிய பர்சன்னு பார்த்தா நீங்கள் தான். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, சொந்தக்காரங்கள்ட்ட கரெக்டாக தான் வச்சுக்குவீங்க. அதோட தன்னை சார்ந்தவர்களுடைய வெற்றிக்கு ரொம்ப கடுமையாக பாடுபடுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை அன்புடன் இருப்பதை போல் நீங்களும் அந்த அன்பாக இருப்பீங்க. அதே போல் கண்டிப்பாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் ஒரு அற்புதமான இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஆச்சரியமான நட்சத்திரம். அதே போலத்தில் ரொம்பவும் இந்த காலத்தில் கூட இப்படி ஒரு மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஆச்சரியத்தை காட்டுது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யணும். அதே போல் மகாலட்சுமி வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா ஸ்ரீரங்கம் போயிட்டுலாம், திருக்கடவூர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு சிறப்பையும் மேன்மையும் தரும். அதே போல் வாழ்வியல் பரிகாரம்னு பார்த்தா உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உதவி செய்கிறது, முதியவர்களுக்கு உதவி செய்வது, படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த நோட்டு பேனா வாங்கி கொடுத்து உதவி செய்கிறது, இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது ஒரு வாழ்வியல் பரிகாரமாக இருக்கும். வாழ்க்கையே ஒரு வெற்றிகரமானதாக இருக்கும். இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களுக்கு அது வந்து ஒரு தீர்வாக இருக்கும். நண்பர்களே, இந்த பதிவு ஒரு பொது பலன் தான். இதில் இன்னும் ஒரு தெளிவான விளக்கம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. தேவைப்பட்டால் பாருங்கள். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கங்க. எப்படி இருந்துச்சு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.